ஹை வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆர்பேடை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஆல்ரெடி நம்ம லெஃப்ட் பேடை பற்றி பார்த்தோம். என்ன அப்படின்னா நம்ம கொடுக்குற ஒரு வேல்யூக்கு முன்னாடி வந்து எக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து நம்ம வந்து கொடுக்குற வேல்யூவை வந்து அங்கே இன்சர்ட் பண்ணி கொடுப்போம். சேம் திங் பட் ஆப்போசிட் சைடில் ஒர்க் ஆகும். முன்னாடி நம்ம லெஃப்ட் சைடு பார்த்தோம், இது ரைட் சைடு, ரைட் பேடுன்னு சொல்லுவாங்க. இது ரைட் சைடு ஒர்க் ஆகும். இதுவும் அதே மாதிரி சினாரியோ தான். நீங்கள் ஒரு வேல்யூ கொடுக்குறீங்க, பட் உங்களுக்கு வந்து இந்த வேல்யூவோட மொத்த லென்த்து 5 இருக்கணும். பட் எண்டில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு இந்த மாதிரி ஒரு டாலர் சிம்பிள் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சினாரியோஸ் வருது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆர்பேடை யூஸ் பண்ண முடியும். ஸோ இதோட சின்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணால் ஸ்ட்ரிங் ஆர் வேல்யூ, நம்ம என்ன வேல்யூ கொடுக்க போகிறோமோ அதை அந்த ஆர்பேடோட ஃபங்க்ஷனில் மொதல் பேராமீட்டர் நம்ம பாஸ் பண்ணுறோம். அடுத்து என்ன அப்படின்னா அந்த வேல்யூ வந்து எவ்வளோ லென்த் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஸ்பெசிஃபை பண்ணுறதுக்காண்டி இது பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த பேட் ஸ்ட்ரிங், பேட் ஸ்ட்ரிங்னா அந்த ஸ்ட்ரிங்கோட நம்ம அட்டாச் பண்ணக்கூடிய அந்த இது வந்து என்ன மாதிரி சிம்பிளா எதுவும் லெட்டரா அப்படிங்கிறத நம்ம அங்கே ஸ்பெசிஃபை பண்ணோம்னா அந்த ரிமைனிங் லெட்டரோட அங்கே ஆட் பண்ணி வந்துடும். சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் கீழே கொடுத்துருக்கேன் இல்லையா, இதே மாதிரி இப்போ ரியல் டைம் ஸ்டேட்மெண்ட்டில் போட்டு இது பண்ணுவோம். ஸோ செலக்ட் ஆர் பேடுன்னு டைப் பண்ணிக்கோங்க, ஓப்பன் ப்ராக்கெட் பண்ணிக்கோங்க. இப்போ முத்துன்னு கொடுக்குறோம். இதோட கேரக்டர் வந்து எனக்கு 8ன்னு இருக்கணும். ஸோ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ராஜ் அப்படிங்கிறத நான் ஆட் பண்ண சொல்கிறேன். ஸோ இப்போ இதை ரன் பண்ணால் உங்களுக்கு என்ன வரும், முத்துராஜ் அப்படிங்கிறது வரும். சி வந்துருச்சா? ஸோ இதோட லென்த் நான் எவ்வளோ இருக்கணும் இங்கே ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கேன், 8 இருக்கணும்னு ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கேன். பட் நமக்கு ஆனால் நான் கொடுத்த வேல்யூ இன்புட் வந்து நான் 5 தான் கொடுத்துருக்குறேன். ஸோ ரிமைனிங் வந்து இந்த மாதிரி ராஜ் அப்படிங்கிறத ஃபில் பண்ணு அப்படிங்கிற மாதிரி நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன். ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வேளை இப்போ நீங்கள் கரெக்டாக வேல்யூ கொடுத்துட்டீங்க ப்ரோ, சடனாக நான் வந்து இது 8க்கு பதிலாக நான் 18ன்னு கொடுத்துட்டேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த RAJ Raj அப்படிங்கிறது ரிப்பீட்டடாக ஒர்க் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ ஒர்க் ஆகும்போது இந்த வருதா ராஜ் ராஜ் ராஜ்னு ஆட் ஆகுது. பட் லாஸ்ட்டாக போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த AJ அப்படிங்கிறதுக்கு இங்கே ஸ்பேஸ் இல்லை, ஏன்னா ஸ்பேஸ் இல்லை. ஸோ அதனால அது ஆரோட ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இந்த மேக்ஸிமம் லென்த் எவ்வளோ காலம் இருக்குமோ அது வரைக்கும் அந்த லெட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டே வந்துடும். அந்த ஆர்டரில் நம்ம கொடுத்த ஆர்டரில் அதை ஆட் பண்ணிக்கிட்டே வரும் எண்ட் ஆஃப் the வேல்யூஸில். சரிங்களா? ஸோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு சில சர்டன் சினாரியோஸில் இதுவும் ஒர்க் ஆகும். ஸோ நம்ம இந்த காலம் மாஸ்க் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி சினாரியோஸ் வரும்போது இதெல்லாம் மாஸ்க் பண்ணி கொடுக்குறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதிகப்படியான கேரக்டர் கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணுறது மற்றவங்கள. ஸோ டிபெண்டிங் அந்த சினாரியோ, உங்களுக்கு எந்த மாதிரி சினாரியோ வருதுன்னு தெரியாது. நான் ஒரு சாம்பிள் சினாரியோ தான் நான் கொடுத்துருக்குறேன். சரிங்களா? ஸோ எல்லா ஃபங்க்ஷன்ஸையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எதுவும் கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, நான் ரீக்ரியேட் பண்ணுறேன். இல்லைனா வேறு மோர் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு வந்து பெட்டர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்கிறாங்க அப்படின்னா அந்த வீடியோஸை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய சேனல் அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you all, bye. We will meet in the next video.